எஸ்ஐஆர்ல வாக்காளர் திருத்த பட்டியல் வெளியாகி தமிழ்நாட்டையே நேத்து உலுக்கி இருக்கு. குறிப்பாக உயிரோட இருக்கிற பலரும் செத்து போனதா சொல்லி அதிர்ச்சிகரமான வீடியோ வெளியாகி இருக்கு. இதுக்கு இடையில நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சூப்பரா நடந்துருச்சுங்க, எஸ்ஐஆர் இல்லாட்டினா திமுக போலி வாக்காளர்களை வைத்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு கதறி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மூணுல ஒரு ஆளு காலி. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? பனிரெண்டு மாநிலங்கள்ல எஸ்ஐஆர், அதாவது சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் வெளியிடுறதுக்கான வேலைகள்ல ஆரம்பிச்சாங்க. அதுல மூன்று யூனியன் பகுதிகளும் மிச்சம் இருக்கிற அத்தனையும் மாநிலங்களாகவும் இருந்துச்சு. இதுல குறிப்பாக அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வரப்போகிற மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு போன்றவையெல்லாம் அவசர கதியில இந்த வேலை நடந்தது. நாம ஏற்கனவே எதிர்த்தோம். அவசர அவசரமா அவசர அவசரமா செய்ய வேண்டிய அவசியமே இல்ல, நீங்க மெதுவா செய்யலாம். ஏன் பீகாருக்கு எஸ்ஐஆர் நடக்கும் போதே தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் நடந்திருக்கலாம். எஸ்ஐஆர் கூடாதுன்னு சொல்ல, வழக்கமா நடக்கிறதா. ஆனா நீங்க உள்ளடி வேலை பார்த்து நடத்துறீங்க. எஸ்ஐஆருக்கு கொஞ்சம் காலம் கொடுக்கணும். மக்கள் பல்வேறு இடங்கள்ல போய் புலம்பெயர்ந்து வேலைக்கு போயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஓட்டளிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கணும். அப்ப அவங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு எல்லாரும் ஆவணங்களை கொடுத்து தங்கள் ஓட்டை உறுதி செய்வதற்கு ஒரு ஆறு மாசம் வேணாமா? ஒரு ஆறு ஏழு மாசமாவது வேணாமா? அப்ப மெதுவா செஞ்சா உங்களுக்கு பலன் இல்லை, பாஜகவுக்கு பலன் இல்லை. மெதுவா செஞ்சா எல்லாரும் வாக்குக்குள்ள வந்துருவாங்க, எல்லாரும் வாக்காளர் பட்டியல்ல வந்துருவாங்க. அப்ப நமக்கு ஓட்டு கிடைக்காது, நாம சீ சீரழிஞ்சிருவோம் அப்படின்றதுக்காக அவசர கதியில இது நடத்துறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல நம்ம பார்ப்போம். அடுத்து மேற்கு வங்கம் எதிர்கட்சி ஆளக்கூடியது மம்தா பானர்ஜி ஆள்றாங்க. அந்த மேற்கு வங்கத்துல ஐம்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் காலி, ஐம்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான், அவங்க ஆள்ற மாநிலமே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரு பூரா எதிர்கட்சியும் போட்டாச்சு அங்க. அப்புறம் கோவா, கோவால நெருக்கி பத்து லட்சம் பேரு, பாண்டிச்சேரி ஆயிரத்தி ஐநூறு பேரு. இந்த பட்டியல் நீக்கப்பட்டவங்களுடைய பட்டியல். கோவாவும் பாண்டிச்சேரியும் யூனியன் பிரதேசங்க. இதுல கோவால பத்து லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க, பாண்டிச்சேரியில ஆயிரத்தி ஐநூறு பேரு. அது எப்படி? ஏன்னா கோவா கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற மாநிலம். பாண்டிச்சேரியில இப்ப ஆட்சியில கூட்டணி ஆட்சியில இருக்கிறது பாஜக. அதனால பாண்டிச்சேரி மக்களை காலி பண்ணிடக்கூடாதுன்னு தெளிவா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் தான் காலியா இருக்காங்க. ஆனா கோவால அதே யூனியன் பிரதேசத்துல பத்து லட்சம் ஓட்டு காலியாயிருக்கு. இதுதான் இவனுங்க எஸ்ஐஆர் நடத்துற லட்சணம். இதுல அதிகமா வாக்குகளை இழந்தது தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்குள்ளதான் அவனால காலே பதிக்க முடியல, தமிழ்நாட்டுக்குள்ள எதுவுமே செய்ய முடியல. அரசே அடிச்சு ஆடுறதுனால ஒரு கோடி வாக்குகளை தூக்குனது தமிழ்நாடு தான். ஏன்னா நாம தான் சட்ட ரீதியா போராடுறோம், அதுல ஜெயிக்கிறோம். எல்லா மாநிலங்களுக்கான உரிமையும் நாம தான் போராடி பெறுறோம். அப்ப தமிழ்நாடு தான் அவங்க டார்கெட். அப்ப தமிழ்நாட்டை எப்படியாவது புடிச்சிட்டோம்னா மேற்கு வங்கத்தை பாதி புடிச்சிட்டான், ஏற்கனவே பாதி ஜெயிச்சிட்டான். அதனால மேற்கு வங்கத்துல கம்யூனிஸ்டுகள் இருக்கிற வரை ஒரு இடத்துல ஜெயிக்காத இந்த பாஜக மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாதி அளவுக்கு உள்ள வந்துட்டான். அதனால அது பிரமாதம் கிடையாது அவனுக்கு, அது ஒண்ணும் பிரமாதம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா பாதி உள்ள வந்துட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளதான் கால் பதிக்கவே முடியாம கதறாங்க. இப்போ அதை செய்யணும் அப்படின்னா பெரிய அளவுல இங்க இருக்கிற வாக்காளர்களை களை எடுக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் அரசியலா இருக்கிறாங்க, இங்க இருக்கிற மக்கள் கல்வி அறிவு பெற்றவர்களா இருக்காங்க, இங்க இருக்கிற மக்கள் கேள்வி கேட்பவரா இருக்கிறாங்க. எனவே இவங்களை நிறைய பேரை தூக்கிடணும்னு தான் அதிகமா தூக்குனதே தமிழ்நாட்டுலதான். ஒரு கோடி வாக்காளர்கள், மூணுல ஒருத்தருக்கு வாக்கு போச்சுங்க. மூணு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒருத்தருக்கு வாக்கு இல்லை. மோசமாக மக்கள் யார் வாக்களிக்கணும், யார் எனக்கு வாக்களிக்க கூடாதுன்றத அதிகாரம் தீர்மானிக்கிற இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு. ஜனநாயக நாட்டுல மக்களாட்சியில என்ன பண்ணுவோம், மக்கள் தான் யார் வரணும்னு தீர்மானிப்போம். இப்ப அரசாங்கம் யார் ஓட்டு போடணும்னு தீர்மானிக்குது. இது எவ்வளவு மோசமான ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பாருங்க. நான் நினைக்கிறவன் தான் ஓட்டு போடணும், எனக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறவன் ஓட்டாளரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அயோக்கியத்தனமான முடிவுக்கு தான் பேர் தான் எஸ்ஐஆர். இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, பிஎல்ஓக்களை பாருங்க, அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ஸ்ல பாருங்க, அப்புறம் தாலுகா அலுவலகம் அதுலாம் போய் பாருங்க, உங்க ஓட்டு இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. பிஎல்ஓஸ்க்கு இன்ன வரைக்கும் தகவல் தெரியல. காலையில எங்க பிஎல்ஓ கால் பண்ணிட்டேன். கால் பண்ணி என்னமாச்சு, என்ன ஏது, எங்க ஓட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டா, அக்கா ஓட்டு உடைய இதை வந்து கட்சிகளுக்கு கொடுத்துட்டாங்க, இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஓட்டை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கான எந்த ப்ரூஃபும் எங்களுக்கு கொடுக்கல, நாங்க கொண்டு போய் கொடுத்தோம், ஏத்தி விட்டோம், அவ்வளவுதான்க்கா வேலை, திரும்ப எங்களுக்கு எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வரலங்கா அப்படின்றாங்க. தமிழ்நாட்டினுடைய இந்த எஸ்ஐஆருக்கு தலைமை தாங்கி வேலை நடத்தினவங்க நேத்து என்ன அறிவிச்சாங்க? நீங்க பிஎல் ஓட்ட போய் கேளுங்க, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல பாருங்கன்னு சொன்னீங்களா? ஆனா தகவலே பிஎல்ஓஸ் போலயே. இப்போ எலெக்ஷன் கமிஷன் பண்ண அயோக்கியத்தனத்தை பிஎல்ஓக்களை மேல போட்டு தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த கும்பல் வேலை பாக்குது. அதாங்க நடக்கிற பெரிய உள்ளடி வேலை. பிஎல்ஓ கையில நம்ம பாரம் கொடுக்குறோங்க, அவங்க போய் ஏத்துறாங்க, அதுல சிலதை நீக்கிறதும் வைக்கிறதும் தேர்தல் ஆணைய வெப்சைட்ல அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க. ஆனா பழி யார் மேல? பிஎல்ஓஸ் மேல. இன்னைக்கு போய் கேட்கலான்னா பிஎல்ஓக்களுக்கு அப்படியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்கல. ஆனா நேத்தே அறிவிச்சுட்டாங்க மீடியா முன்னாடி. என்ன நடக்குதுங்க? இதுல ப சிதம்பரம் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. நீங்க என்னென்ன காரணம் சொல்லி ஓட்டெல்லாம் இல்ல, நீங்க செத்து போயிட்டாங்க, இடம்பெயர்ந்து போயிட்டாங்க, போலி வாக்காளர்கள், இதுல முகவரியற்றவர்கள்னு வாக்காளர்களை கொடுக்குறாங்க.
செத்து போனவங்க, இடம் மாறி போனவங்க, போலி வாக்காளர் வேற. ஆனா முகவரியே இல்லாதவர்கள்னு ஒரு கிரைட்டீரியா வருது. அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரு, அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், நெருக்கி அரை கோடி, அரை கோடிக்கு மேலேயே முகவரியற்றவர்கள்னு போட்டிருக்கானுங்க. இல்ல, இது எனக்கு புரியவே இல்ல. முகவரியே இல்லாம அறுபத்தாறரை லட்சம் பேர் தெரிய முடியுமா? என்ன நடக்குதுங்க? இப்ப முகவரி இல்லைன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த முகவரியில உட்கார்ந்து ஓட்டு போட்டாங்க? எவ்வளவு அசால்ட்டா நம்மள டீல் பண்ணுது பாருங்க ஒன்றிய அரசு. முகவரியே இல்லாம அறுபத்தாறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு மேல இருப்பாங்களாம். நம்ம நம்பிட்டு அப்படியே போகணுமா? இது என்னங்க கூத்து? இதுக்கு இடையில இன்னொரு அதிர்ச்சிகரமான உண்மை வந்து வெளியே வந்துருச்சு. சிவகங்கையில நாம் தமிழர் வேட்பாளர் அவருடைய ஓட்டு இல்லைன்ட்டாங்க. கேட்டா செத்து போயிட்டாருன்ட்டாங்க. சிவகங்கையில நாம் தமிழர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்ட ஒரு தம்பி, அவருடைய ஓட்டு அவர் உசுரோட இருக்கும் போதே இல்லன்ட்டாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும் தோழர்களே. இந்த அதிமுக, இந்த தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கும்பல், பாஜக கும்பல்லாம் ஓரணியில நிக்குது. ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இவங்க எல்லாம் எஸ்ஐஆருக்கு ஆதரவா இருக்காங்க. ஏங்க எஸ்ஐஆருக்கு ஆதரவா இருந்தா ஏங்க அண்ணன் வந்து வீடியோ போட போறாரு? யாரு? நம்ம அண்ணன் தவெக அண்ணன் விஜய். தவெக அண்ணன் விஜய் போட்டாரே, என்ன வீடியோ போட்டாரு? எஸ்ஐஆர் எதிர்த்து போடுறதா இருந்தா நீ பாஜக விதத்துல பேசியிருக்கணும். நீ எஸ்ஐஆர்ல குளறுபடி நடக்க போகுது, அதை செய்ய போறது திமுக சொன்ன. அப்போ ஓ நோக்கம் பாஜகவுக்கு சொம்படிக்கிறதானே. சரி, இது விஜய். நம்ம அண்ணன் அறிவு ஜீவி சீமானு, அவர் என்ன சொன்னாரு? தமிழ்நாடு அரசு உள்ள தப்பு பண்ண போகுது, அதுக்குதான் எதிர்பார்க்குதுன்னு. இப்போ ஆள் ஓட்டு போச்சு இல்ல, ஆள் ஓட்டு போச்சுல, உயிரோடு இருக்கும்போதே செத்து போனேன்ட்டாங்க. அவர் என்ன பண்றாரு? அவ்வளவுத்தையும் எடுத்துட்டு போய் அங்க மல்லு கட்டுறாரு. என் ஓட்டை எனக்கு குடியான்னு மல்லு கட்டுறாரு. பாருங்களேன் வீடியோவை,
எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்க கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்க இறந்து போயிட்டோம்? உயிரோட இருக்கவங்கள இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில எங்களை இறந்து போகணும்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நிக்குதா? எங்களுக்கு பதில் செஞ்சாங்க. எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்தில் வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
பாத்தீங்கல்ல? உங்களுக்கு புரியுதா? நீங்க உள்நாட்டுக்குள்ள ஓட்டு பொறுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஜென்ம விரோதியா மனிதகுல விரோதியா இருக்கக்கூடிய பாஜகவுக்கு மறைமுகமா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க சீமானும் விஜயும். எடப்பாடி போய் சங்கமம் ஆயிட்டாரு, கரைஞ்சிட்டாரு. பாஜக அந்த அதுல போய் கரைஞ்சு தன்னையே ஒப்பு கொடுத்துட்டாரு. அதனால அவரை பத்தி பேசவே வேணாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிமுக யார் தெரியுங்களா? இங்க தமிழ்நாடு அரசு எஸ்ஐஆர் நடத்த வேண்டான்னு போறாங்க உச்ச நீதிமன்றம். எங்களுக்கு எஸ்ஐஆர் வேண்டாம், இவ்வளவு அவசரமா நடத்தினா குளறுபடிகள் இருக்கும், எங்க மக்கள் வாக்குரிமை இழப்பாங்க. ஏற்கனவே பீகார்ல அது போல பலரும் உயிரோடு இருக்கும் போதே வாக்குரிமை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு பல ஆதாரங்களோடு தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றம் போகுது. பின்னாடியே போனாங்க அதிமுக கும்பல். என்ன சொன்னாங்க? அதிமுக கும்பல் போய் எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணும், ஏன்னா பீகார்ல எஸ்ஐஆர் வச்சுதானே ஆட்சியை பிடிச்சாங்க. அப்ப ஆட்சியை பிடிச்சா முதலமைச்சர் ஆயிரலாம்ல எடப்பாடி. உன்னைய முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டு தான் அவங்க உட்காந்துருப்பாங்க நினப்பு. உன் கட்சியவே காலி பண்ணிட்டானுங்க. அடுத்த எலெக்ஷன்ல எடப்பாடியே இருக்க மாட்டாரு. அவரெல்லாம் ஒரு டம்மி பீஸா ஒரு ஓரங்கிட்ட உட்கார உட்கார வச்சிருப்பாங்க. அதான் நடக்கும், பாத்துக்கிட்டே இருங்க. எதிர்கட்சி தலைவரா கூட வர முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவார் எடப்பாடி. இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவர் போய் நிக்கிறாரு உச்ச நீதிமன்றத்துல. எந்த அரசியல் கட்சியும் எஸ்ஐஆர் நடக்கும்போது போகக்கூடாது. ஏன்? எஸ்ஐஆர்ல அவன் பாட்டுக்கு உட்காந்து ஒரு இடத்துல எல்லா பேரையும் அடிச்சு விட்டு போவான். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் போய் தட்டி கேட்டு சண்டை போட்டு குறைந்தபட்சமாக மக்களை காப்பாத்துறதுக்கான வேலைகளை பார்த்தா அதை செய்யக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் போன கும்பல் தான் இந்த அதிமுக கும்பல். நினப்பு வச்சுக்கோங்க. கோவை, திருப்பூர், சென்னை போன்ற மாவட்டங்கள்ல அதிகமா வாக்கு போயிருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் சாலிடா இவங்களுக்கு ஜெயிச்சிருவாங்களோன்ற அச்சம் வந்துருச்சு. கோவை போன்ற பகுதி அங்க கொங்கு பகுதி, கொங்கு பகுதி எங்க கோட்டைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவனுங்க. அங்க எப்படியாவது ஜெயிக்கணும்னா அங்க இருக்கிற ஓட்ட பாதியை காலி பண்ணி திமுக அதிகமா ஜெயிக்கிற இடத்துல மக்களை நிறைய போட்டோம்னா, வெளியே தள்ளி விட்டோம்னா போற போக்குல ஜெயிக்கலாம்னு தான் கொங்கு மண்டலத்துல நிறைய வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க. சென்னை முழுக்க முழுக்க திமுக கூட்டணியுடைய கோட்டை கைப்பற்றி இருக்காங்க. சட்டமன்ற தொகுதியை அத்தனை தொகுதிகளும் சென்னையில திமுக தான் ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது. அப்ப திமுக கூட்டணியினுடைய கோட்டையா இருக்கக்கூடிய சென்னையை தான் முதல் டார்கெட்டா வைக்கிறாங்க. லட்சக்கணக்கான பேர், நாற்பது லட்சம் இருக்கிற இடத்துல பதினஞ்சு லட்சத்தை தூக்குறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்படி தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. சோழிங்கநல்லூர் ஒரு பெரிய தொகுதி, அந்த தொகுதியில ஒரு தொகுதியில ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகளை போட்டு அடிச்சு தூக்கிட்டாங்க வெளியே. ஒரு தொகுதியிலங்க ரெண்டே கால் லட்சம் வாக்க தூக்கியிருக்கான். இது என்ன மாதிரியானது? இதுல இன்னொன்னு சொல்லவா உங்களுக்கு, நெல்லையில நயினார் நாகேந்திரனுடைய தொகுதி, அந்த தொகுதியில இருக்கிற திமுக திமுக சப்போர்ட்டர் சிறுபான்மை மக்கள் அத்தனை பேரை தூக்கிட்டான். நெல்லையில நயினார் நாகேந்திரன் நின்ற தொகுதியில நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் நீக்கம், நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்காளர்கள். இதுவே உதயநிதி அவர்களுடைய தொகுதியில எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்கு, ஒரு மடங்கு கூட வாக்காளர்கள் நீக்கிருக்கான். பார்த்தாலே பச்சையா தெரியல அயோக்கியத்தனம். இதுல தேர்தல் ஆணையமே ஒரு உள்ளடி வேலைய சொல்லி இருக்கிறாங்க. அவங்க தேர்தல் ஆணையம் என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, எண்ணூத்தி பதினஞ்சு பேரை தவிர அத்தனை பேருக்கும் ஃபார்ம் கொடுத்துட்டோம் நாங்க இல்லையா? எண்ணூத்தி பதினஞ்சு பேரை தவிர அத்தனை பேருக்கும் ஃபார்ம் போய் சேர்ந்துருச்சுன்னு தேர்தல் ஆணையத்தினுடைய ஆளுங்க பூரா வாய்கிலேயே பேசினாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அட்ரஸே இல்லாதவங்க அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, நீ வெறும் அறுநூத்தி சில்லற பேருக்கு தானே இல்லைன்னு, அப்ப இத்தனை பேர் அட்ரஸ் இல்லாம போயிருக்காங்களே, அப்புறம் இத்தனை பேருக்கிட்ட எப்படி போய் சேர்த்த, எப்படி போய் ஃபார்மை கொடுத்தீங்க, எப்படி அவங்கள இல்லைன்னு கணக்கு எடுத்தீங்க?
ஏங்க எவ்வளவு குளறுபடி நடந்திருக்கு. இன்னும் வரும். நம்ம இன்னும் ஓபன் ஆகி உள்ள போய் பார்க்கல. பார்த்துட்டு வந்த பிறகு பார்த்தா தலை வெடிச்சு போற அளவு குளறுபடி இருக்கும். இதுக்கு இடையில தான் தமிழிசை அக்கா சொல்றாங்க, நாம என்ன சொன்னோமோ அது நடந்திருக்கு. கரெக்டு தான்க்கா. நீங்க என்ன சொன்னீங்க? ஓட்ட திருடி உள்ள வருவோம்னு சொன்னீங்க, கரெக்டா நடந்திருக்குக்கா. அந்த வகையில அக்காவை பாராட்டணும். எனக்கு என்ன கவலைன்னா, சொந்த மக்கள் வாக்கற்றவர்களா மாற்றுறத எடப்பாடி நின்னு வேடிக்கை பாக்குறாரு, விஜய் நின்னு வேடிக்கை பாக்குறாரு, சீமா நின்னு வேடிக்கை பாக்குறாரு. இதை செய்யறது நயினார் குரூப் தான், அதனால அதுங்க கூட எதுவும் பேசிட்டு போட்டோம். ஆனா உன் கட்சி வேற தானே. நீங்க மாநில அரச குற்றம் சொல்லிக்கிட்டு அதை திசை திருப்பிக்கிட்டு இருந்த அயோக்கியத்தனத்தை பண்ணிருக்கீங்களே, திருந்துவீங்களா? தமிழ்நாட்டு மக்களினுடைய வாக்கு இழப்பிற்கு நீங்களும் காரணம். நீங்க திசை திருப்புனீங்க, மக்களுக்காக களத்துல நிக்கல. நீங்க முதுகெலும்பற்றவர்கள், ஞாபகம் வச்சுங்க, முதுகெலும்பு இல்லாதவர்கள். அதனாலதான் இன்றைக்கு இத்தனை லட்சம் வாக்காளர்களுக்காக இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கு. சொகுசா உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வாய்களையே பேசுறீங்க நீங்க. வரலாறும் காலமும் உங்களுக்கு பதில் சொல்லும், ஞாபகம் வைங்க.